எனது மட்டுமாத் நான் கொண்டு தற்போது நீண்ட ஒரு காசி மரபுக் கல்லூரியில ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதுரைசாவளுடைய நிலம காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மதுரிசாவில் தற்காலிகமாக லீவ் விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடுகின்றது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசோதாவுக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டு வழங்கி மதரிசாவள நிர்வாகத்தாலே ஒரு தனியார் பஸ் வந்து புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவர் கூறிய பதில் வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்காள பஸ் போட மாட்டார்கள் அதில் இருந்து டெக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்க கருத்து தெரிவித்தார்கள் அந்த ஏற்ப நிர்வாகம் முஸ்தான் மற்றும் அதிபர் எங்களுக்கு அதிபர் வந்திருந்தாரு அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அவருக்கு கோவ தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் தீப்பில் ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிச்சு இரண்டாவது தீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வழி இருந்துச்சு பதிமூணு பதினாலு இவையெல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனா குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்ல பத்து பிள்ளை எல்லாம் தண்ணீர் அடிக்கப்பட்டு சென்றாங்க போன மிஷின் கவிழ்ந்து தண்ணீர் அப்படியோ பத்து பிள்ளைலாம் தண்ணீர் விழுந்தார்கள் விழுந்தத நாங்க அடுத்த போறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களுடைய கண்ட காரணமாக இந்த மனம் தாங்கல பத்து பிள்ளைங்க தண்ணியில ஆண்டு புள்ளி கத்தி கத்தி போய் பிள்ளைய ஒருத்தரும் போய் இவ்வளவு சனம் திண்ட அந்த டிக்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு குடியாரு கோலையாரு எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணியில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் நின்றுச்சு எங்க அதிபர் ஓடி போய் அவர் நின்று அந்த ஆமை போச்சு மாத்த போய் கையெடுத்து அவருக்கு சிங்களம் தெரியா அவர் கையால கும்புட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளையில அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களை மனசு கிழக்கல நான் ஜுப்பா கல தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில பாஞ்சி ரெண்டு புள்ளையில என்னால காப்பாத்த புள்ளையில தான் நான் காப்பாத்திலே மைக்க புள்ளைய காப்பாத்திருக்கு முயற்சி அந்த புள்ளையில காப்பாத்த கூட மக்க பிள்ளையூப்பிடுதா அந்த பேரை செல்லு காப்பாத்தி பூபிடுமா அம்மா இந்த பேரை செல்லி அந்த பிள்ளையலுக்கு காதலை கேட்டதூக்கமும் கோவில் அப்ப தண்ணில இருந்து போயிட்டு தண்ணி கடும் போசா கடும் மகளுக்கு தண்ணில போயே யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில என்னைக்கும் என்ன அந்த தைரியம் நல்லா வந்தான்னு தெரியா அந்த தண்ணியில என்னைக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாந்துட்டு போனேன் கடும் கஷ்டப்படனே அந்த தண்ணியில போகக்குள்ள கடும் உள்ளும் அடியும் அந்த கம்பியில எந்த கம்பியில கடும் கட்டுமே ரைவன் நீ நானும் என்ன காப்பாத்தனும்ங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பாத்துனேன் ஏல அந்த நீச்சல் அடிச்சு எடுத்துட்டு நீச்சல் வெறேல அந்த தண்ணியில அப்படி போஷா போயிச்சு இங்கே நானும் என்ன மனசு தளர விட்டேன் நாம போற இடத்த போய் பார்ப்போம் பின்னால் அப்படியோ போய் எலும்பளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூனம் அப்படி அந்த கோவில் அந்த சேக்குவாலிய தான் போய் அப்படி போகலாம் மரங்கள் எல்லாம் பிடிச்சி அந்த கையில குடிவட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்க அங்கே மேல வந்துட்டு மேல வந்து அவரது நின்று ஆகட்ட கெந்தி கீரை அவளோட கால எல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உமேரி அவரது நின்று காரை வீப்பாட்டி உதயசி அவளை நண்டு செலுத்தம் நினைக்கும் மனசெல்லாம் செல்லேல அவளை நேரம் சந்திக்கணும்னா அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட்டை நடத்தி வந்து அந்த உடனே துவடி ஒரு பிள்ளையை எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளையில அவ்வளோ பேர் துவாசியங்கள் எங்களோட உண்டா கிடந்த எங்களோட உயிரோட கிடந்தவங்களும் எல்லாரும் நாங்க உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தமா எல்லாரும் வாசிங்க கட்டாயம் எல்லாரும் நான் நான் இந்த நான் என்ன காரணம்னு சொன்னா இன்னைக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தான் நான் தென்னு உள்ள நான் இரக்காமத்துல வந்து எங்களோட குளங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அப்படி குளிக்க போனேன் தாஜா போனதுக்கெல்லாம் தெரியா நான் தெரியாம தான் போறேன் போய் சும்மா குளிச்சு வந்தேன் அதில் கொஞ்சம் கொஞ்சமா நீச்சல் தெரிஞ்சுவேன் இந்த ரெண்டு குழியில காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு அதனால நான் இந்த குறிப்பிட விஷயம் என்னன்னு சொன்னா நீச்சல் கத்துக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கத்துக்கிறது மிக அவசியம் நான் கருதுறேன் அதனால தன்னை காப்பாற்ற கூட முக்கியமான கற்றுக்கொள்ளணும் நெருப்பில் இருந்து காப்பாத்துக் கொள்ளணும் தண்ணீர் இந்த தண்ணில எப்படி காப்பாத்தி கொள்றோம் இப்படி எப்படி காப்பாத்திக் கொள்ள நம்மள நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடைக்கு அதனால இந்த கலைகளை பத்தி எல்லாரும் சம்பூர்ணமா படிங்க கட்டாயமான இல்ல செல்ல வர விஷயம் எங்களுக்கு அந்த சுற்றுலுக்கா சோ ஆசை எல்லாரும் கை அங்கு எல்லாரும் கேளுங்க போகணுமா